Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கிருபையை குறித்த ஒரு புதிய உபதேசத்தை ஆரம்பித்தோம். அதுக்கு தலைப்பு என்ன கொடுத்துருக்கிறோம்? பெருகுகிற கிருபை என்று. இதை படிக்கிறதுக்கு ஆதியாகம புஸ்தகத்துக்கு போயிட்டோம். ஏன்னா இந்த முதல் பகுதியில் ரொம்ப அதிகமாக இதை பார்க்கிறோம். இந்த பாவம் பெருகிற இடத்துல கிருபை இன்னும் அதிகமாக பெருகுதுன்றதை பார்க்கிறோம். ஏனென்றால் முதல்ல ஆண்டவர் வானத்தை பூமி உண்டாக்கி மனுஷனை உண்டாக்கி அவனுக்கு பெரிய ஏதேன் தோட்டத்தை கொடுத்து அருமையான வாழ்க்கையை கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்து வைக்கிறார். அங்கே தான் வந்து பாவம் பிரவேசிக்குது. பாவம் பிரவேசித்த உடனேயே கெடுக்க ஆரம்பிக்குது, சீரழிக்க ஆரம்பிக்குது. மனுஷனுடைய வாழ்க்கையில் பொல்லாத பல காரியங்களை கொண்டு வந்து அவனை கீழே தள்ள ஆரம்பிக்குது. அங்கேயே கிருபை ஆப்ரேஷனில் வர்றதை பார்க்குறோம். கிருபையை கர்த்தர் காட்டுறதை பார்க்குறோம். கிருபை அங்கே வெளிப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த ஆதியாகம பகுதிகள் ரொம்ப முக்கியமான பகுதிகள். அதில் இப்போ இந்த முதல் 11 அதிகாரங்களில் கவனம் ரொம்ப செலுத்திட்டு இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அந்த முதல் 11 அதிகாரங்களில் 5 பகுதிகள் இருக்குதுன்னு சொன்னேன். ஒன்று ஆதாமின் பாவம், ரெண்டாவது காயினின் பாவம், மூணாவது மனுக்குலமே சீரழிந்து கெட்டுப்போன ஒரு காலம் இருந்தது. நோவாவின் ஜலப்பிரளயத்துக்கு முன்னாடி எல்லாருமே கெட்டு போயிட்டாங்களாம். மனுக்குலமே ரொம்ப கேவலமான நிலைக்கு வந்துருச்சு. அப்படிப்பட்ட ஒரு அந்த சம்பவம். அப்புறம் ஜலப்பிரளயம், நோவாவின் ஜலப்பிரளயம். அப்புறம் பாபேல் கோபுரம் கட்டப்படுவது ஐந்தாவது. முதல் 3 காரியங்களை முடித்தோம். அதில் மூணாவது காரியம்தான் மனுக்குலமே எப்படி கெட்டு சீரழிந்தது என்பதை குறித்து போன வாரத்தில் பார்த்தோம். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்திலிருந்து. அதை குறித்து ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற காரியத்தை கவனிங்க. மனுஷனுடைய அக்கிரமம் பூமியில பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகள் தோற்றமெல்லாம் நித்தம் பொல்லாதது என்று கர்த்தர் கண்டார்னு. 6ஆம் வசனம் சொல்லுது, கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார், இருதயத்துக்கு வசனமாக இருந்தது அவருக்கு அப்படின்னு இல்லையா? 7ஆம் வசனம் சொல்லுது, கர்த்தர் இந்த மனுஷனை பூமியில் வைக்காமல் மனுஷன் முதற்கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரிந்தும் உண்டாயிருக்கிறவைகளை நிக்கிரகம் பண்ணுவேன். இதெல்லாம் இவனுக்காக உண்டாக்கப்பட்டது, அதனால் சேர்த்து இவனோட சேர்த்து எல்லாத்தையும் நிக்கிரகம் பண்ணுவேன்றாரு. நான் அவர்களை உண்டாக்கினது எனக்கு மனஸ்தாபமாக இருக்கிறதுங்கிறாரு. அடுத்த வசனம், நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று வருகிறது. கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. என்ன அற்புதமான வார்த்தைகள் பாருங்க. ஒரு பெரிய ஜட்ஜ்மெண்ட் அங்கே வருது. ஏன்னா அக்கிரமம் பெருகிடுச்சு, எல்லாம் கெட்டு போயிட்டாங்க, சீரழிஞ்சிட்டாங்க. சமுதாயமே வன்முறை சமுதாயமாக, ஒரு கேடுகட்ட சமுதாயமாக உருவாயிடுச்சு. பிசாசனால் ஆட்கொள்ளப்பட்ட ஒரு சமுதாயமாக மாறிடுச்சு.
அப்போ எல்லாத்தையும் நிகிரகம் பண்ணுவேன்றார், அழிப்பேன்றார். ஆனால் ஒரு மனுஷனுக்கு தேவனுடைய கண்களில் கிருபை கிடைத்து விட்டது. இனிமே தான் அந்த ஜலப்பிரளயமும் அழிவும் உண்டாகிறது. அந்த சம்பவம் நமக்கு சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்தில் கவனிக்க வேண்டிய முக்கியமான காரியம் என்னென்னா, இந்த நோவான்கிற ஒரு மனுஷன், கர்த்தரால் கிருபை பெற்ற ஒரு மனுஷன், அவனை எப்படி கடவுள் ரட்சிக்கிறாரு, அவனுடைய குடும்பத்தை எப்படி காப்பாற்றுறாரு, அவனுக்கு என்ன செய்கிறாரு? ஏன்னா அவன் தானே கர்த்தரிடத்தில் கிருபை பெற்றான் இருக்குது. அந்த கிருபை அவனுக்கு என்ன செஞ்சுது, அந்த கிருபையினால் அவனுக்கு என்ன உண்டானது என்பதை கவனிக்கிறது தான் நம்முடைய வேலை. அதுக்காக தான் அதை எடுத்தோம். அவன் தான் கர்த்தரிடத்தில் கிருபை பெற்றவன். இந்த வெள்ளத்தை பற்றிலாம் கூட பெரிய பேசலை நம்ம, ஏன்னா அது நமக்கு இன்றைக்கு சப்ஜெக்ட் கிடையாது. எதனால் வெள்ளம் வந்ததுன்றது சொன்னேன். இப்போ வந்து இந்த நோவாவை கொஞ்சம் கவனம் செலுத்துவோம். இந்த நோவாவில் குறித்த விசேஷம் என்னன்னா, அவனை குறித்து சொல்லும்போது எபிரேயர் நிருபத்தின் ஆசிரியர் என்ன சொல்கிறாரு, விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானான்னு சொல்லி 11ஆம் அதிகாரத்தில் எபிரேயரில் 7ஆம் வசனத்தில் நோவாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தினால் உண்டாகும் நீதியை சுதந்திரித்து கொண்டான் அவன், சுதந்திரவாளியானான். அப்போ விசுவாசத்தினுண்டாகும் நீதிங்கிற சப்ஜெக்டையே நோவாவை கொண்டு இங்கே அறிமுகப்படுத்துகிறது வேதம். இது ரொம்ப கிறிஸ்டியானிட்டியில் ரொம்ப பெரிய சப்ஜெக்ட் இது. இதைத்தான் மார்ட்டின் லூத்தர் இவங்கெல்லாம் கற்று அறிஞ்சு இதன் மூலமாக தான் பெரிய ஒரு புரட்சியே உண்டானது கிறிஸ்தவ சபையில். நீதி எப்படி உண்டாகிறது? தேவனுக்கு முன்பாக நிற்கக்கூடிய திராணி ஒரு மனுஷனுக்கு எதன் காரணமாக உண்டாகிறது? அவன் சொந்த கிரியையின் காரணமாகவா, நியாயப்பிரமாணத்தின் மூலமாகவா, அல்லது மற்ற எதன் மூலமாகவா? எப்படி ஒரு மனுஷன் அப்படிப்பட்ட ஒரு தகுதியை பெறுகிறான்றது தான் கேள்வி. அதுக்கு பதில் என்ன? அது ஒரு ஈவாக கர்த்தர் தருகிறார். கர்த்தருடைய கிருபை ஈவாக வந்து மனுஷனுக்கு கிடைக்கிறது. இதுதான் அதனுடைய பதில். இங்கே நோவாவுக்கு கர்த்தருடைய கிருபை கிடைத்ததுன்னு பார்க்குறோம் இல்லையா? அது எப்படி கிடைச்சது? அது ஒரு ஈவு. நோவா கர்த்தரிடத்தில் கிருபை பெற்றவனாக இருக்கிறான். அது வந்து கர்த்தர் அவனுக்கு கொடுக்குற ஒரு ஈவு. இந்த ஒரு மனுஷன், இவன் வந்து பெரிய யோகியன் கிடையாது, இவன் பெரிய எல்லாரோட இவன் தான் ரொம்ப மகா யோகியனாக அந்த சமுதாயத்திலே அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இவன்கிட்ட ஒன்றும் குறைவு இல்லாமல் இவன் ரொம்ப பெர்ஃபெக்டான ஆளுன்னு ஒன்றும் கிடையாது, அப்படிப்பட்ட ஆளும் கிடையாது. இவன்கிட்ட சில குறைபாடுகள்லாம் இருக்கிறது. இவனுடைய பெர்ஃபெக்ஷன்னால் அவனுக்கு ஒன்றும் கிடைக்கல. கடவுளுடைய கிருபை அவனுக்கு அதை தருகிறது. அப்படி விசுவாசத்தினால் உண்டாகும் நீதி அவன் பெறான். கர்த்தர் அவனை நீதிமானாக காண்கிறார். நீதிமான் என்கிற ஸ்தானத்தை அவனுக்கு கொடுக்குறார். கொடுத்த உடனே அவன் ஆளே வேற மாதிரி ஆயிடுறான். நீதியை குறித்து ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். நான் ஒரு போதகர், அதனால் நான் கற்றுக்கொண்ட ஒரு பெரிய பாடம் என்னென்னா, ஜனங்களை நேரம் போட்டு திட்டிகிட்டு இருந்தோம்னா, நீ பாவி, நீ பாவி, நீ பாவி, பாவி, பாவின்னு சொல்லி திட்டிகிட்டு இருந்தா நீ வழங்குவியா? உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்குமா? உன் ஜெபம் கூரைக்கு மேலே போகுமா? இப்படியே பேசிகிட்டு இருந்தால் ஒரு நல்ல விசுவாசியை கொண்டு நீங்கள் வளர்க்கவே முடியாது. ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டில் பிள்ளை இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த பிள்ளைகிட்ட சொல்லி பாருங்கள், நீ ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லை, நீ தண்ட சோறு, நீ எல்லாம் விளங்குவியா, நீ படித்து நீ எங்கே பார போகிற, நீ என்ன தாக போகிற, இப்படின்னு பேசி பாருங்கள், அந்த பிள்ளை நல்லா இருக்க பிள்ளைய கூட கெடுத்துருவான். அப்படி ஒரு பெற்றோர் பிள்ளைக்கு இருந்ததுன்னா பெரிய துரதிருஷ்டவசமான ஒரு காரியம்தான் அது. ரொம்ப வருந்தத்தக்க ஒரு காரியம் அது. அப்படி இருக்கவே கூடாது. ஒரு சரியாக படிக்காத பிள்ளைய கூட, சரியாக ஒரு கவனம் செலுத்தாத ஒரு பிள்ளைய கூட நல்ல வார்த்தைகளை பேசிய கவனம் செலுத்த வைக்கலாம், ஊக்குவித்தே அந்த பிள்ளைய நல்லாக்கலாம். இது தெரியாத பெற்றோர் அப்புறம் என்ன பெற்றோர் பாருங்கள். கர்த்தர் எப்படி பண்ணுறாரு பாருங்க. ஒரு மனுஷனை ரட்சிக்கிறாரு, ரட்சிக்க சித்தம் கொள்கிறாரு. அவனை ரட்சிக்க சித்தம் கொள்ளும்போது அவனை கொண்டாந்து முதல்ல அவனை என்ன பண்ணுறாரு, அவனை நீதிமான் அப்படிங்கிற ஒரு இதை கொடுக்குறாரு. அவனுக்கு ஒரு டெசிக்னேஷன். நீ எனக்கு முன்னால் நீ ஏன்ட்ட வரலாம், நீ நீதிமான் அப்படிங்கிறாரு. நீதிமான் உடனே அவன் ஸ்ட்ரைட் நோட் ஆயிடுறான். ஏ அப்பா, நம்மளை நீதிமான்றார் அவர், நம்மளை நீதிமானாக காண்கிறாரு, இவ்வளோ பேர் மத்தியில் நம்மளை செலக்ட் பண்ணியிருக்காரு, நம்மளை தேர்ந்தெடுக்கிறாருன்னு சொல்லி அவனே சரியாயிடுறான். இந்த கதையில் பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிகாரத்துலையும் 7ஆம் அதிகாரத்துலையும் பார்த்தீங்கன்னா 4 தடவை மறுபடியும் மறுபடியும் கர்த்தர் கட்டளையிட்டபடியே நோவா செய்தான், எல்லாவற்றையும் செய்தான்னு 4 தடவை வருது. அதாவது அவனுடைய கீழ்ப்படிதலை ரொம்ப ஹைலைட் பண்ணுது. எப்படின்னா அவன் அப்படி நடந்து கொள்கிறான். இவர் அவன் மேலே வைக்கிற அந்த பார்வை அவன் அப்படியாக மாற்றுகிறது. விசுவாசத்தினால் உண்டாகிற நீதி. அவன் ஒன்றும் இல்லை, கர்த்தருடைய வார்த்தையை நம்புகிறான். அவ்வளோ ஜனங்கள் மத்தியில் அவன் ஒருத்தன் தான் கர்த்தர் சொல்கிறத நம்புறவனாக இருக்கான், கர்த்தர் சொல்கிறத கேட்குறவனாக இருக்கிறான். அவ்வளோதானே ஒழிய வேற ஒன்றும் கிடையாது அவன்கிட்ட. ஆனால் கர்த்தர் சொல்கிறார், அது போதும், வா நீ, நான் உன்னை வச்சு நான் வேலை செய்கிறேன் அப்படிங்கிறாரு. ஒரு சாதாரண மனுஷன் எடுத்து, குறைபாடுகள் உள்ள மனுஷன் எடுத்துக்கிட்டு, அவன்கிட்டயே பல குறைபாடுகள் இருக்குது, அதை எடுத்து அந்த மனுஷனை கொண்டு ஒரு புதிய சகாப்தத்தை கர்த்தர் இங்கே உருவாக்குவதை நாம் பார்க்கிறோம். சரி, அப்போ அவனுடைய நடக்கையே மாறுகிறதுங்க. இந்த மனுஷனுக்கு கர்த்தர் என்ன செய்கிறாருங்கிறத கொஞ்சம் பாருங்கள். 8ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா 1ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவன் நோவாவையும் அவன் உன்னை பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். தெரியும், மாதம் ஆயிடுச்சு, கர்த்தர் அவன்கிட்ட ஒன்றும் பேசின மாதிரி தெரியல. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இந்த மனுஷன். நம்மளாக இருந்தால் ஒரு ஃபியூ மந்த்ஸ், சில மாதங்கள் அதில் இருக்கணும், சுற்றி வெள்ளம் சூழ்ந்துட்டு இருக்குதுன்னா ஏதாவது டெய்லி ஏதாவது சவுண்டு கேட்டுட்டு இருந்தால் தான் நம்மளுக்கு நிம்மதியாக இருக்கும் இல்லையா? கர்த்தர் அவன்கிட்ட எதுவும் பேசுன மாதிரி தெரியல, உள்ளே போட்டு அடைச்சிட்டார், அவ்வளோதான். இது பாட்டுக்கு மிதக்கிட்டு இருக்குது, போய்கிட்டு இருக்குது, அவன் பாட்டுக்கு உள்ளே இருக்கிறான், மாத கணக்கில் இருக்கிறான். கர்த்தரை நம்பி இருக்கிறான் பாருங்க. கடைசியில் கர்த்தர் அவனை நினைத்தருளினார்னு இருக்குது. நினைத்தருளினார்னாலே வேதத்தில் ரொம்ப விசேஷமான ஒரு காரியம். பலரை பற்றி அப்படி சொல்லியிருக்கு பாருங்க. வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தர் ஆபிரகாமை நினைத்து லோத்துவை அவர் அழிக்க போகிற அந்த பட்டணத்திலேருந்து தப்பி ஓடுறதுக்கு அனுப்பிவிட்டார் அப்படின்னு இருக்குது.
ஏன் ஆபிரகாமை நினைச்சாராம் கர்த்தர், ஓ அவன் சொந்தக்காரன் இவன், அவனுக்கு நான் சொல்லியிருக்கேன் அவனை ஆசீர்வதிப்பேன்னு, அதனால் இவனை தப்பு வைக்க விட்டுருவோன்னு சொல்லிட்டு அவர் எரித்து அந்த பட்டணத்துலேருந்து வெளியே போன்னு சொல்லி அவனை அனுப்பிச்சி விட்டாருன்னு இருக்குது. நினைத்தருளினார்னாலே ஏதோ ஒன்று செய்ய போகிறாரு, ஏதோ முன்னாடி கொடுத்த கமிட்மெண்ட்டை ஒன்று காப்பாற்ற போகிறாருன்னு அர்த்தம். அப்போ நோவாவுக்கு கொடுத்த கமிட்மெண்ட்டை அவர் காப்பாற்ற போகிறாரு. நோவாவுக்கு சொன்னார், பேழையை உண்டு பண்ணு, இதில் உன் குடும்பத்தை கொண்டு போய் வை அப்படிலாம் சொன்னார். எல்லாத்தையும் செஞ்சான், இவனை காப்பாற்றுறேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ கமிட்மெண்ட்டை காப்பாற்றுறாரு அவர். அந்த நினைவு கூர்ந்தார். காட் ரிமெம்பர்ட் நோவா அப்படின்னு வருது. காட் ரிமெம்பர்ட்னு வந்தாலே ஏதோ நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி ராகேல், யாக்கோபினுடைய மனைவி ராகேல், அவ்வளோதான் ரொம்ப விரும்பி கல்யாணம் பண்ணுறாங்க. கடைசியில் அவளுக்கு குழந்தை பிறக்க மாட்டேங்குது, குழந்தை உண்டாக மாட்டேங்குது, பிரச்சனையாக இருக்குது. அவளுக்கு ஒரே அடுத்த சகோதரியை பார்த்து ரொம்ப பொறாமையாயிடுச்சு. அவளுக்கு பிள்ளை பிறக்குது, இவளுக்கு பிறக்க மாட்டேங்குது, பிள்ளை கூட எனக்கு இல்லைன்னா நான் சாகிறேங்கிறா. அந்த மாதிரி ஒரு இதில் இருக்கா அவ. அங்கே சொல்லுது கர்த்தர், காட் ரிமெம்பர்ட் ரேச்சல், கர்த்தர் ராகேலை நினைவு கூர்ந்தார் அப்படின்னு ஒன்று பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறகுது. கர்த்தர் நினைவு கூர்ந்தாலே ஏதோ ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது, கர்த்தர் சொன்னதை மறக்காமல் ஏதோ செய்ய போகிறார் போல இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம் இல்லையா? சரி, அப்போ கர்த்தர் நினைவு கூர்ந்தார். நினைவு கூர்ந்து இவனை இப்போ இந்த பேழையிலேருந்து வெளியே கொண்டு வரணும், இவனுக்கு ஒரு புது வாழ்வை தரணும், எல்லாத்தையும் செய்ய போகிறார் பாருங்க. கிருபை பெற்ற மனுஷனாச்சே, இவன் அப்படியே விட்டுறல அவர். அப்போ அந்த 8ஆம் அதிகாரத்தில் அப்படியே வாசிச்சுட்டு வந்தீங்கன்னா 13, 14 வசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பேழையை விட்டு வெளியே வர்றாங்க. பார்க்குறான், பூமியின் மேலே ஜலம் இல்லாது இருந்தது. கொஞ்ச நாள் பிறகு அப்புறம் எல்லாம் வெளியே வர்றாங்க, புது வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார்கள். ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா 15ஆம் வசனத்திலிருந்து 19ஆம் வசனம் வரை பார்த்தீங்கன்னா கர்த்தர் சொல்கிறாரு, நீ உன்னோட கூட உன் மனைவி, உன் குமாரன், குமாரரின் மனைவிகளும் பேழையை விட்டு புறப்படுங்கள். உன்னிடத்தில் இருக்கிற சகலவித மாம்ச ஜந்துகளாகிய பறவைகளையும் மிருகங்களையும் பூமியின் மேல் ஊறுகிற சகல பிராணிகளையும் உன்னோட வெளியே வரவிடு. அவைகள் பூமியில் திரளாய் வர்த்தித்து பூமியின் மேல் பலுகி பெருக கடவுது என்றார். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் பேசின மாதிரியே இருக்கு பாருங்க. அதே வார்த்தைகள்லாம் அங்கே பறவைகளை மிருகங்களெல்லாம் உண்டாக்குன போது பலுகி பெருக கடவுதுன்னாரு. அதே ஆசீர்வாதத்தை இங்கே திரும்ப சொல்கிறாரு. 19ஆம் வசனத்தில் அப்படியே ரிப்பீட் ஆகுது பாருங்க. பூமியின் மேல் நடமாடுகிற சகல மிருகங்களும் ஊறுகிற பிராணிகளும் சகல பறவைகளும் ஜாதி ஜாதியாய் பேழையிலிருந்து புறப்பட்டு வந்தன. எதுக்கு இவ்வளோ ரிப்பிட்டிஷன்? இந்த ரெப்பிட்டிஷன் எழுதும்போது ரெப்பிட்டிஷன்ன்றது இந்த எபிரேயர் மத்தியில் இந்த வீடியோ ஸ்லோ மோஷனில் போட்டு பார்ப்போம் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு ஸ்லோ மோஷன் பண்ணி காமிக்கிறாங்க, நம்ம நல்லா பார்க்குறதுக்காக, கவனம் செலுத்துறதுக்காக. கர்த்தர் அதை நம்ம பார்க்கணுன்னு விரும்புகிறார், ஸ்லோ மோஷன் பண்ணி காட்டுகிறாரு. என்னத்துக்கு ஸ்லோ மோஷன் பண்ணி காட்டுறாரு? ஸ்லோ மோஷன் பண்ணி காட்டுறதுக்கு இங்கே என்ன இருக்குது? என்ன காட்டுறாரு? என்ன காட்டுறாருன்னா, கர்த்தர் ஒரு மனுஷனுக்கு கிருபையை காண்பித்தார்னா அவனை மறப்பதில்லை, அவனை கைவிடுவதில்லை. அவன்கிட்ட என்ன வாக்கு பண்ணியிருக்காரோ அதையெல்லாம் அவனுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுவார்.
அவனுக்கு எல்லாவற்றையும் அவர் செய்து கொடுப்பார் என்கிறது நிச்சயம். அதை ஸ்லோ மோஷனில் போட்டு போட்டு காட்டுறாரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கர்த்தர் பேசுகிறத கேட்குறான் அவன். எத்தனையோ மாசமாக உள்ள அடைஞ்சு கிடக்குறாங்க. கர்த்தர்ட்டேருந்து ஒரு சத்தமும் காணும்னு பேசின மாதிரி தெரியல. இப்போது கர்த்தர் பேசுகிறாரு. அதை வேதம் இதை எழுதினவர் மோசே எழுதினாருன்றாங்க இல்லையா, இந்த வேதத்தில் எழுதியிருக்காரு. என்னன்னா நம்ம நோட் பண்ணணும்னு விரும்புகிறார். என்ன நோட் பண்ணணும்னு விரும்புகிறாரு? கர்த்தர் அந்த பழைய ஆசீர்வாதத்தையே தர்றார் திரும்ப. பலுகி பெருகி விருத்தி அடையுங்கள், பலுகி பெருகட்டும் இவைகள்லாம் அப்படின்னு சொல்லி அந்த ஆசீர்வாதத்தை தர்றார். சரி, அப்புறம் 20ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலியாக பலியிட்டான். கர்த்தருக்கு பலியிடுறான். இப்போ இவன் மட்டும்தான் இருக்கான் பாருங்க. இவனும் குடும்பத்தார் அவ்வளோதான். மொத்தம் 8 பேர் இருக்காங்க, அவ்வளோதான். ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கணும். இப்போது எப்படி ஆரம்பிக்கிறான் பாருங்க. கர்த்தரை ஆராதிக்கிறான். ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு ஆராதனை. கர்த்தரிடத்தில் தன்னை அர்ப்பணிக்கிறான். இந்த பலியில் ஆராதனை இருக்குது, அர்ப்பணிப்பு இருக்குது, பாவ நிவர்த்தி இருக்குது, எல்லாம் இருக்குது பாருங்க. ஏன்னா அவர் தகன பலியை கொண்டாந்து இடுறான். தகன பலின்னா கொண்டாந்து அந்த பலியை வெட்டி கொன்று பலிபீடத்தில் வச்சு எரிக்கிறது. எரிச்சது சாம்பலாகிற வரைக்கும் அங்கே நிற்கிறது பார்த்துக்கிட்டு. அதனுடைய அர்த்தம் என்ன? கர்த்தாவே, நான் உம்மை ஆராதிக்கிறேன், என் முழு உள்ளத்தோடும் ஆராதிக்கிறேன். அது கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு காரியத்தை காட்டுகிறது. இன்னொன்று, கர்த்தாவே என்னை உமக்கென்று அர்ப்பணிக்கிறேன், நான் முழுமையாக உமக்கு சொந்தம், நான் உம்முடையவன், உமக்கு சொந்தம் நான் அப்படிங்கிறத ஆவி ஆத்மா சரீரம் எல்லாம் உமக்கு சொந்தம் என்று அர்ப்பணிப்பது. Total giving of one self. அதுதான் அந்த எரிஞ்சு சாம்பலாகும்போது எல்லாம் நான் உமக்கு கொடுத்துட்றேன், என் வாழ்க்கையெல்லாம் உமக்கென்று செலவிடப்படட்டும், உமக்கென்று வாழப்படட்டும் அப்படின்ற அர்ப்பணிப்பது அதுக்கு அடையாளமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அட்டோன்மெண்ட், பாவ நிவர்த்தி அங்கே இருக்கிறது. பெரிய பாவம் உலகத்தில் பெருகி அதன் விளைவாக தான் அந்த வெள்ளம் வந்தது, அவனுக்கு நல்லா தெரியும். அப்போ இங்கே பாவ நிவர்த்திக்காக இவன் இங்கே பலியிடுகிறான். அந்த பாவத்தின் கரையெல்லாம் நீங்க வேண்டும், ஒரு புது வாழ்வு உண்டாக வேண்டும், ஒரு புதிய வாழ்க்கையும் எதிர்காலம் உண்டாக வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பில் இதை அவன் செய்கிறான். சரி, ஆராதனை நடக்குது.
அதுக்கப்புறம் பாருங்கள், 21ஆம் வசனம், கர்த்தருடைய ரெஸ்பான்ஸ் எங்கே பார்க்கிறோம். கர்த்தர் ரெஸ்பாண்ட் பண்ணுறார். இவனுடைய பலிக்கு கர்த்தர் ரெஸ்பாண்ட் பண்ணுறார். சுகந்த வாசனையை கர்த்தர் முகந்தார். அப்பொழுது கர்த்தர், இனி நான் மனுஷன் நிமித்த பூமியை சபிப்பதில்லை, மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறுவயது தொடங்கி பொல்லாததாக இருக்கிறது, நான் இப்பொழுது செய்தது போல இனி சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை. என்ன பண்ணுறது, செய்ய வேண்டியது ஆயிடுச்சு. ஏன்னா மனு வர்க்கத்தை இழந்துட்டு இருப்பார், செய்ய வேண்டியதாயிடுச்சு. இனிமே இல்லை, நான் வேறு விதத்தில் அது பண்ணுறேன்னு சொல்லி, அதான் நான் சொன்னேன் இல்லையா, ஆபிரகாம்னு ஒரு மனுஷன் எடுத்து அவன் மூலமாக ஒரு தேசத்தை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு தனி சட்டங்களை கொடுத்து தனி தேசமாக்கி 10 கற்பனையை கொடுத்து பரிசுத்த ஜனமாக அவருடைய ஜனமாக அவர்களை தெரிந்து கொண்டு உலகமே கெட்டு போனாலும் இவன் கெட்டு போகாதபடிக்கு இவனை பிரித்து எடுத்து எல்லாம் பண்ணுறார். அது மூலமாக இயேசுவை கொண்டு வந்து இயேசுவின் மூலமாக இன்றைக்கு ரட்சிப்பு உண்டாகி இன்றைக்கு கோடானு கோடி மக்கள் உருவாகிட்டாங்க. நோவாவின் ஜலப்பிரளயத்துக்கு முன்னால் இருந்த அந்த நிலைமை இனிமே வரவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை ஆயிடுச்சு. ஏன்னா இப்பொழுது நீங்கள் நானும் பூமியில் உப்பாகவும் வெளிச்சமாகவும் இருக்கிறோம். எல்லா மனுஷருடைய எல்லா நினைவுகளும் நித்தமும் பொல்லாததாக இருந்ததுன்றது இனிமே வராது என்று சொன்னால், இன்றைக்கு கர்த்தருக்காக வாழுகிற மனுஷர்கள் இன்றைக்கு ஏராளமாக உருவாகி இருக்கிறார்கள். கர்த்தர் வென்றுட்டார், பேட்டில் ஜெயித்துட்டார். பாவம் பெருகின இடத்துல கிருபை அதிகமாக பெருகி இருக்கிறது. ஏற்கனவே பெருகி அந்த பாவம் செஞ்சதை விட கிருபை இன்னும் அதிகமாய் செய்திருக்கிறது. இனிமேல் என்ன பாவம் எவ்வளோ அழிக்க நினைச்சாலும் இனிமே வந்து சுத்தமாக மனுக்குலத்தை ஒன்றும் பண்ண முடியாது. ஏனென்று சொன்னால் கோடான கோடி மக்கள் உலகம் எங்கும் இயேசுவை பின்பற்றுகிறவர்களாய், இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களாய், தேவனுக்காக வாழுகிறவர்களாய், தேவனை துதிப்பவர்களாய், ஆராதிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள் என்பதை பார்க்கும்போது இது நமக்கு விளங்குகிறது. 3 காரியம் இங்கே நடக்குது. தேவனுடைய ரெஸ்பான்ஸ். பலியிட்டு கர்த்தரை ஆராதித்த உடனே 3 விதமாக ரெஸ்பாண்ட் பண்ணுறார். ஒன்று, இனி சபிப்பதில்லை, இனி அழிப்பதில்லைன்னு ஒரு கங்கணம் கட்டுறார். அப்படி ஒரு கிருபையை காட்டுகிறார். சபிப்பதில்லை, அழிப்பதில்லைன்னு 21ஆம் வசனத்தில் இல்லையா? அதன் பிறகு 22ஆம் வசனத்தில் பூமி உள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதனமும் உஷ்ணமும் கோடை காலமும் மாரி காலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்திலே சொன்னார். சீசன்ஸ் எல்லாம் கரெக்டாக வந்து போகும். அப்போ தான் எல்லாம் விளைச்செல்லாம் நடக்கும், எல்லாம் நடக்கும். மனுஷன் விதைக்க முடியும், அறுக்க முடியும், சாப்பிட முடியும், இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு கேரண்டியை கொடுக்குறார். இந்த உலகம் அவனுக்காக உண்டாக்கப்பட்டது. கெடுத்துட்டான், குட்டிச்சவராக்கிட்டான். அதனால் அவனையும் அவனுக்கு உண்டான எல்லாத்தையும் மிருக ஜீவன்களாக எல்லாத்தையும் அழிக்க போகிற நிகிரகம் பண்ணுவேன்னாரு. அதைத்தான் பண்ணார். இப்போ சொல்கிறாரு, இப்போ திருப்பி ஒரு புது சிருஷ்டிப்பு, ஒரு புதிய வாழ்க்கையை தரப்போகிறேன். எல்லாம் வந்து இனிமேல் விதைச்சா அறுப்பீங்க, சாப்பிடுவீங்க, இருப்பீங்க. அதாவது காலங்கள்லாம் வந்து கரெக்டாக வந்து போகும், எல்லாம் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறார். மனுஷன் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவனுக்கு உண்டாக்கி தர்றாரு. கிருபை அங்கே வேலை செய்யுது. கர்த்தருடைய கிருபை. இந்த பாவம் வந்து உலகத்தில் பிரவேசித்து பெருகி உலகத்தையே ஒரு நரகம் மாதிரி ஆக்கி, பிசாசின் ஆளுகைக்குள்ளே கொண்டாந்து நரகம் மாதிரி ஆக்கி சீர்கெடுக்க பார்த்தது. கர்த்தர் ஒரு புதிய ஆரம்பத்தை உண்டு பண்ணி தர்றார். நான் சொல்கிறேன், கிருபை அதை ஒவ்வொரு நாளும் பண்ணிகிட்டு இருக்குது ஆட்களுடைய வாழ்க்கையில். கர்த்தருடைய கிருபை இல்லைன்னா நீங்களும் நான் என்ன ஆயிருப்போம்னு கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நீங்களும் நான் எப்படி கெட்டு போயிருப்போம், ஒன்றுமில்லாமல் ஆயிருப்போம். பாவம் நம்மளை அழிச்சிருக்கும், கொன்று இருக்கும், என்றைக்கோ தீர்த்து கட்டியிருக்கும், கொண்டு போய் குழியில் தள்ளிட்டு இருக்கோம். கர்த்தருடைய கிருபை புது வாழ்க்கையை தந்திருக்குது. எத்தனை பேர் அதை பற்றி சந்தோஷப்படுறீங்க? புது வாழ்க்கை, புதிய எதிர்காலம், புதிய குடும்பம், புதிய ஒரு தொழில், புதிய சாத்தியக்கூறுகள், புதிய ஒரு நம்பிக்கை, எல்லாத்தையும் நம்முடைய வாழ்க்கையில் கிருபை நமக்கு உண்டாக்கி இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அதை பண்ணிகிட்டு இருக்குது பாருங்கள் கிருபை. இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை.